Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அற்புத சித்துக்களை அதிவேகத்தில் செய்யக்கூடிய கை கருப்பை வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய காப்பு. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் முறையாக பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய காப்பை வந்து முறையாக வந்து பூஜா முறைகள் செய்து அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கை கருப்பு தேவதை வந்து உங்கள் வசமாகி நீங்கள் சொல்லும் சித்துக்களை அற்புத ஜாலங்களெல்லாம் செய்யும் அப்படின்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு வசிய காப்பு முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாளன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அறமுறி சுண்டி வேர், கொற்றான் கொடி வேறு, சீந்தில் கொடி வேறு, கட்டுக்கொடி வேறு, அதுக்கப்புறம் சுரக்காய் வேறு, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுது வந்து சிறிதளவு, இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஊலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் நீங்கள் முறையாக வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். சரிங்களா? முறையாக எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு இதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். இதெல்லாத்தையும் நல்லா சுத்தி பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒன்றா வச்சு இதை சுற்றி வந்து ஒரு வெள்ளி கம்பினால், சரிங்களா, ஒரு சிறிதளவு வெள்ளி கம்பினால் இதை வந்து நல்லா சுற்றி இதை ஒன்றா இருக்கிற மாதிரி நல்லா வந்து சுற்றி விட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும். இது பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா சுத்தமான ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே சுத்தமான ஒரிஜினல் புற்றுத்தேன், சரிங்களா, புற்றுத்தேன் வந்து உள்ளே ஊற்றி அதுக்குள்ளே வந்து இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். எத்தனை நாட்கள்னு கேட்டிங்கன்னா 3 நாட்கள் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? 3 நாட்கள் வந்து நல்லா ஊற வச்சு மீண்டும் இதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளி காப்புக்குள்ளே வந்து இதை வந்து முறையாக அடைச்சிடணும். வெள்ளி காப்புக்குள்ளே அடைச்சிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. அதாவது நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து இந்த பீடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு. சரிங்களா? பீடம் அமைக்கிறது வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணிங்கன்னா இந்த அரச மரம் இப்படியான இந்த மரத்தினுடைய வடக்கு திசையில் இந்த மாதிரியான இடங்களில் பீடம் அமைச்சிங்கன்னா இன்னும் வந்து நல்ல ஒரு அதீத சிறப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரிச்சுக்கணும். தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து நீங்கள் முறையாக சாம்பல் வந்து எடுத்துகிட்டு வந்து கொட்டி பரப்பிட்டு, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த காப்பை வச்சுக்கிட்டு இதை சுற்றி முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கணும். காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுறணும். படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான இதற்கு எதிராக வந்து கருப்பு கம்பளி விரித்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த கை கருப்பு ஆகர்ஷண மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாடனம் கொடுக்குறீங்க.
இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டிங்கன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. சித்தர்களுடைய நூட்களில் வந்து அந்தி சந்தி வேலை, அதாவது வந்து அந்தி சந்தி வேலை அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா சரியாக 12 மணிக்கு, இரவு 12 மணிக்கு பண்ணணும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ அந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து பீடம் அமைச்சு முறையாக அதற்குண்டான மந்திர உச்சாரணங்கள் பண்ணணும். இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அங்கே அந்த இடத்துல வந்து தெய்வ தேவதைகள்லாம் இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் கை கருப்பை அழைக்கிறப்போ அதற்கு உண்டான உபதேவதைகள் வந்து உங்களுக்கு எதனாவது இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்போ அதற்கு வந்து சின்னதாக வந்து ஒரு படையல் மாதிரி போட்டு விட்றணும். அதாவது இந்த பொறி கடுகு இதெல்லாத்தையும் வந்து கலந்து நீங்கள் முறையாக தூவி விட்றணும். தூவி விட்டுட்டு அதற்கப்புறம் மந்திர உச்சாடனம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களை வந்து பார்க்குறப்ப அந்த படையல் எடுத்துகிட்டு அது போயிடும், உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ணாது. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 3 நாள் 4 நாள் இந்த பூஜை பண்ணுறப்பவே அந்த கை கருப்பினுடைய ஆற்றல் வந்து இந்த காப்பில் இறங்குறத நீங்கள் நல்லாவே உணரலாம். சரிங்களா? அப்போ முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதற்கு வந்து கட்டெல்லாம் போட்டு வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதனுடைய ஆற்றல் வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போயிடும். அப்போ அதற்கு உண்டான திசைக்கட்டு எல்லாமே பூராமே போட்டு இதற்கு உண்டான மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து நீங்கள் முறையாக வந்து இந்த காப்பை அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அற்புதமான சித்துக்கள் வந்து அதாவது கை கருப்பு வந்து உங்கள் வசமாகி அற்புதமான சித்துக்கள் எல்லாமே பூராமே செய்யும்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குரு வாழ்க, குருவே துணை.